Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான keerai kadaiyal recipe தான். முருங்கைக்கீரை நம்ம பொரியலாக கொடுத்தோம்னா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இது நல்லா பருப்பு கூட சேர்த்து கடையலாக செய்யும் பொழுது ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாய், இது ஒரு குக்கரில் 50 கிராம் துவரம்பருப்பை நல்லா கழுவிக்கங்க. கழுவிட்டு அதில் சேர்த்துக்கங்க. ஒரு பழுத்த தக்காளியாக, பெரிய தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் 6லேருந்து 7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சோண்டு காலிலேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு 1/4 லிட்டரு அளவு தண்ணி சேர்த்து குக்கரில் வச்சு ஒரு 5 விசில் உங்கள் குக்கருக்கு தகுந்தாப்புல நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கட்டு கீரையில் நான் அரை கட்டு கீரை சேர்த்துருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா அந்த குச்சிகள்லாம் இல்லாமல் சுத்தப்படுத்தி நல்லா அலசி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே வேக போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா துவரம் பருப்பு, அதை சேர்த்துக்கோங்க. லேசாக மசிச்சு விட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சுன்னா தேவை கிடையாது, கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா மசிச்சு விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்து இதுக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நல்லா வேகட்டும். நல்லா பாருங்கள், மசிஞ்சு கொடுத்து வெந்துருச்சு. நல்லா வெந்ததில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி கொடுத்துருங்க. 1-2 கீரைகள் வேகாமல் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கடைஞ்சிட்டிங்கன்னா ஒத்தாப்பில் நல்லா கடைஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், அருமையான முருங்கைக்கீரை கடையல் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்குறப்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பருப்புலேயும் ப்ரோட்டீன் சத்து இருக்குது, முருங்கைக்கீரையிலையும் அயன் இருக்குது. ஒரே மாதிரி பொரியலாக செஞ்சு கொடுக்காம இப்படி வித்தியாசமாக கடையலாக செஞ்சு கொடுக்கும் பொழுது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.